அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் Thagaval Arangam சமூக ஊடகம். நான் உங்கள் அஹ்மது சியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகளாவிய ரீதியில் தற்சமயம் அதிகம் பேசப்பட்டு வருகிறார். மிகவும் சக்தி வாய்ந்த தலைவராக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்க்கப்படுகிறார். நேற்றைய முன்தினம் இலங்கைக்கு அவர் விஜயம் மேற்கொண்டு நேற்றைய தினம் இலங்கையில் தங்கியிருந்து இன்றைய தினம் இந்தியாவுக்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றார். இந்த 3 நாட்களுக்கு இடையில் அதிகமான விடயங்கள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க போகிறோம். இந்திய இலங்கை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் 7 வகையான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக இலங்கையானது அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்ள இருக்கிறது. எதிர்காலத்தில் அதிக நன்மைகள் இலங்கைக்கு கிடைக்க இருக்கிறது. இந்தியாவின் பலத்த ஒத்துழைப்பின் காரணமாக இலங்கையானது முன்னேற்றம் கண்டு வருகிறது. 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு இந்தியாவில் தற்பொழுது பாம்பன் பாலத்தை அவர்கள் இந்திய பிரதமர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பலத்த பாதுகாப்புடன் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். இந்தியாவின் விசேட பாதுகாப்பு படையினர் இலங்கைக்கு வந்து அவருக்கு பலத்த பாதுகாப்பை வழங்கியிருந்தார்கள். இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு அவர் சென்றிருந்தார். இதே சமயம் ராமர் பாலத்தை ஹெலிகாப்டரிலிருந்து அவர் பார்த்து ரசித்திருந்தார். இது சம்பந்தமான விவரங்களை அவருடைய சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக இந்தியாவிலிருந்து நேற்று முன்தினம் இரவு இலங்கைக்கு விசேட விமானம் ஊடாக அவர் இலங்கைக்கு வந்திருந்தார். இலங்கைக்கு வந்து இலங்கையின் ஜனாதிபதி anura திசாநாயக்க அவர்களுடன் பல சிநேகபூர்வமான கலந்துரையாடல்கள், ஒப்பந்தங்கள் செய்திருந்தார். இது சம்பந்தமாக பார்க்க போகிறோம். 7 வகையான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இரு தரப்புக்கும் இடையில் 7 வகையான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முதலாவதாக வலுசக்தி ஏற்றுமதி இறக்குமதி ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவது டிஜிட்டல் பரிவர்த்தனை ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் பல்துறை ஒத்துழைப்பு வேலைத்திட்டங்கள், நலன்புரி வேலைத்திட்டங்கள் செய்வதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. மருந்து மற்றும் சுகாதார ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்திய மருந்து நிறுவனம் மற்றும் இலங்கையின் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை ஆகிய 2 சபைகளுக்கு இடையில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அத்துடன் ஏழாவது ஒப்பந்தமாக திருகோணமலை வலுசக்தி கேந்திர நிலையம் தொடர்பான முத்தரப்பு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 7 வகையான முக்கியமான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அனுராதபுரம் ஓமந்தை அந்த ரயில்வே நிலையத்தை திறந்து வைத்திருந்தார். அனுராதபுரத்திலிருந்து விசேட ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு சென்றிருந்தார். மண்டபம் என்ற பகுதிக்கு அவர் சென்று பாம்பன் பாலத்தை அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த விடயமும் இப்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. 550 கோடி இந்திய ரூபாய் செலவில் புதிய பாம்பன் பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பழைய பாலம் வலுவிழந்ததன் காரணமாக புதிய பாலம் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் ரிமோட் கண்ட்ரோலில் இயங்கும் பாலமாக இந்த பாலம் காணப்படுகிறது. இராமர் பாலத்தை பார்த்த வண்ணம் ஹெலிகாப்டர் மூலமாக இந்திய பிரதமர் சென்றிருந்தார். அந்த வீடியோ காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி இருந்தது.
குறிப்பாக இன்றைய தினம் இலங்கையின் மகவ அனுராதபுரம் ஓமந்தை ரயில் மார்க்கம் மற்றும் ரயில் சமிச்சை கட்டமைப்பை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களும் திறந்து வைத்திருந்தார்கள். இவ்வாறான விடயங்கள் இன்றைய தினம் அதிகம் பேசப்பட்டு வந்தது. அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்த சமயத்தில் இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யும் என்ற கருத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்திருந்தார். அத்துடன் இலங்கையில் வாழ்கின்ற இந்திய வம்சாவளி அந்த தமிழர்களுக்கு 10,000 வீடுகள் வழங்கப்படும் எனவும் கூறியிருந்தார். அது மட்டுமல்லாமல் இலங்கை ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இலங்கை மித்திர விபூஷண என்ற உயரிய விருதை வழங்கி கௌரவித்திருந்தார். இந்த விருதானது நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகவும் சந்தோஷம் அளிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விருதை அவர்கள் இந்தியாவின் 140 கோடி மக்களுக்கும் கிடைத்த விருதாக அவர் பார்ப்பதாக நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். முக்கியமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்து பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அவருடைய கருத்தில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான விடயங்களை நான் உங்களுக்கு கோடிட்டு காட்டுகின்றேன். 2019 பயங்கரவாத தாக்குதல், கோவிட் தொற்று நோய் மற்றும் சமீபத்திய பொருளாதார நெருக்கடி ஆகிய காலகட்டங்களில் இந்தியாவானது தொடர்ச்சியாக இலங்கை மக்களுடன் ஒன்றித்து இருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்துடன் திருவள்ளுவரின் வார்த்தையும் அவர் ஞாபகப்படுத்தியிருந்தார். அதாவது சவால்கள் மற்றும் எதிரிகளை எதிர்கொள்ளும் போது ஒரு உண்மையான நண்பர் மற்றும் அவரது நட்பின் கேடயத்தை விட வலுவான உறுதி எதுவும் இல்லை என திருவள்ளுவரின் குரலை அவர் கூறியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் உள்ள 5000 மத வழிபாட்டு தலங்களுக்கான சூரிய சக்தி கட்டமைப்பை வழங்கும் நடவடிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இலங்கை ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் இணைந்து ஆரம்பித்திருந்தார்கள். இந்த சூரிய சக்தி கட்டமைப்பானது அனைத்து மத வழிபாட்டு தலங்களுக்கும் இது வழங்கப்பட இருக்கிறது. இந்த 5000 மத வழிபாட்டு தலங்களுக்கான சூரிய சக்தி கட்டமைப்பானது அனைத்து வகையான மதங்களுக்கும் இது வழங்கப்பட இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்தியாவின் பங்களிப்புடன் இந்த விடயம் இடம்பெற இருக்கிறது. அத்துடன் டிஜிட்டல் அடையாள அட்டையும் எதிர்காலத்தில் இந்தியாவின் பங்களிப்பில் இலங்கை மக்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில் இந்திய இலங்கை மீனவர்களுக்கிடையிலான பிரச்சனைகள் குறித்து பேசியதாகவும் இரண்டு தரப்புகளுக்கும் இடையில் புரிந்துணர்வு அடிப்படையில் இந்த விடயத்தில் செயல்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அத்துடன் நடைபெறாமல் இருக்கும் மாகாண சபை தேர்தல் குறித்தும் பேசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆசியாவின் ஹீரோவாக நரேந்திர மோடி தற்சமயம் பார்க்கப்பட்டு வருகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.